மலர் தான் அனுப்பணும். மலர்னு ஆஃபீஸ் வரல.
சார், நான் சொல்கிறேன்னு யார்ட்டும் கேட்டுறாதீங்க. ஆஃபீஸில் எல்லாருமே லேட்டாக தான் சார் வருவாங்க. நான் கரெக்ட் டைம் தான் சார் வந்துடுவேன். மலர் மேடம்லாம் 12 மணிக்கு மேலே தான் சார் வருவாங்க.
சரி, மலர் வந்தா கால் பண்ணுங்க.
Okay sir.
சித்தி கேட்குதா? ஆமாம், டிஸ்சார்ஜ் பண்ண 3 நாள் ஆகும்னு சொல்லியிருக்காங்க.
சார் பார்த்தீங்களா, ஆஃபீஸ்க்கு லேட்டாக வந்தது மட்டும் இல்லாமல் அவங்க பாய் ஃப்ரெண்ட்கிட்ட கால் பண்ணி கடலை வேறு போட்டுட்ருக்காங்க சார். நீங்கள் ஆஃபீஸ்க்கு வராத நாள்லாம் இந்த மாதிரி தான் சார், யாருமே வேலையை பார்க்க மாட்றாங்க சார். நான் சொன்னேன்னு சொல்லிடாதீங்க சார். சார் அது மட்டும் இல்லாமல் இந்த ஆஃபீஸில் யாருமே வேலையை பார்க்குறது இல்லை சார். எல்லா வேலையும் எனக்கே கொடுத்துட்றாங்க சார். ஆஃபீஸில் எல்லா வேலையும் நான் ஒரு ஆளாக செஞ்சுக்கிட்டு இருக்கேன் சார். ஆனால் இதெல்லாம் ஒரு நாளாச்சும் சொல்லியிருப்பேனா?
சரி, நான் இல்லாதப்போ ஆஃபீஸை நீங்கள் பார்த்துக்கோங்க.
Okay sir.
Sir call பண்ணுறாங்க. ஹலோ, சொல்லுங்கள் சார்.
மலர், நீங்கள் இப்போவே கிளம்புங்க. நீங்கள் இனிமேல் ஆஃபீஸ்க்கு வர வேண்டாம்.
மேடம், என்னாச்சு மேடம்?
சார் என்னை வேலையை விட்டு தூக்கிட்டாரு.
இதுதான் மேடம் இந்த முதலாளிங்கிட்ட இருக்கிற பிரச்சனையே. இந்த கம்பெனிக்காக நீங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பீங்க, எவ்வளோ நேரம் உழைச்சிருப்பீங்க. உங்களை மாதிரி ஒரு சின்சியரான எம்ப்ளாயே வேலையை விட்டு தூக்குறாங்கன்னா எங்களை மாதிரி எம்ப்ளாயி நிலமையில நினச்சி பாருங்க மேடம். ஒரே பயமாக இருக்குது. மலர் மேடம், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க. உங்கள் நல்ல மனசுக்கும் உங்கள் திறமைக்கும் நிச்சயமாக ஒரு நல்ல கம்பெனியில் வேலை கிடைக்கும். என் ஃப்ரெண்ட்ஸோட கம்பெனியில் ஏதாச்சும் வேகன்சி இருந்தால் சொல்கிறேன், ஓகேங்களா?
டேய், உனக்கு மலர் மேடம் மேலே அப்படி என்னடா பொறாம?
எனக்கு மலர் மேலே பொறாமலாம் இல்லடா, அரசியல். இந்த ஆஃபீஸில் அவங்க தான் சீனியராக இருந்தாங்க. இப்போ அவங்க வேலையை விட்டு போயிட்டாங்க. இந்த ஆஃபீஸுக்கு நான் தான் சீனியர்.
இல்லாத பொல்லாத ஓனர்கிட்ட சொல்லி அவங்கள வேலையை விட்டு தூக்கிட்டல.
டேய், இதெல்லாம் வாழ்க்கையில் பார்த்தா முன்னேறவே முடியாது.
அடுத்தவங்களை இப்படி ஓனர்கிட்ட போட்டு கொடுத்து தான் நீ பெரிய ஆள் ஆகணுமா? இதை புரிஞ்சிக்காம ஓனர் தான் அவங்கள வேலையை விட்டு தூக்கிட்டாரு.
அது ஓனரோட பிரச்சனை, என் பிரச்சனை இல்லை. நம்ம வாழ்க்கையில் முன்னேறணும்னா நல்லவனாக இருந்தால் மட்டும் பத்தாது, வல்லவனாகவும் இருக்கணும். என் வளர்ச்சிக்கு குறுக்க யார் வந்தாலும் சரி ஏறி மிதித்து போயிட்டே இருப்பேன். அது நீயாக இருந்தாலும் சரி.
உனக்கு ஒரு நாள் இந்த நிலமை வரும்டா, நான் அப்போ பார்த்துக்கிறேன்.
எனக்கெல்லாம் இந்த நிலமை வராதுடா. எனக்கெல்லாம் ஓனருக்கு எப்படி ஐஸ் வைக்கணும், எப்படி ஜால்ரா போடணும்னு நல்லாவே தெரியும். புரியுதா சார்? சொல்லுங்கள் சார்.
சார், நீங்கள் இனிமேல் வேலைக்கு வர வேணாம், கிளம்புங்க.
Sir why sir?
நம்ம ஆஃபீஸில் சிசிடிவி மாற்றணும் தெரியாதுல்ல? அங்கே பாரு.